ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சிவா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எல்லாரும் வந்து ஒரு வீடியோவில் வந்துட்டு வந்து பூஜை ரூம்ல வந்து என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு என் பூஜையில் என்னென்ன சாமி இருக்குது, அது வந்துட்டு என்னென்ன வச்சிருக்கேன் அந்த இது வந்துட்டு உங்களுக்கு சின்ன வீடியோவை வந்து இதில் பார்க்கலாம். இதில் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு நான் வந்து சாமி ரூம் வந்துட்டு க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணுறது ஆனால் பூவை மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா வந்துட்டு நான் ஃபுல்லாக பூ போட்டுட்டேன்னா வந்துட்டு அவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. அதனால வந்துட்டு ஃபுல்லாக பூவை எடுத்திருக்கு. வந்துட்டு இப்போ வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அதுக்கப்புறம் இந்த வீடியோ இந்த சாமியில் என்ன டவுட் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட்டில் வந்து கேளுங்க, இது என்னக்கா இப்படி வச்சிருக்கீங்க, நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எங்கள் சாமியை பாருங்கள். இந்த இருக்கார் எங்கள் சாமி. சாமியே சரணம் ஐயப்பா சொல்லு.
சரணம்.
சரணம். ஒன்றும் தெரியும், ஐயாவும் அப்படிதான், பேரனும் அப்படிதான்.
சரணம் சொல்லுவேன்.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு எங்கள் குலசாமி. ஃபர்ஸ்ட் எங்கள் குலசாமியை பார்த்துக்கோங்க. எங்கள் குலசாமி வந்து 18ஆம் படி கருப்பு கோயில் வந்து அழகர் கோயில், அங்கே போவோம். அப்புறம் வந்துட்டு நாங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க கம்மங்காடு அறந்தாங்கி கிட்ட அங்கே போவோம். இது வந்து ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் வந்து இந்த ஃபோட்டோ வந்து இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு கருப்பசாமி சிலை வந்துட்டு என் ஃப்ரெண்டு ராகுல்னு ஃப்ரெண்டு இருக்காப்புல, அவங்க வந்து எனக்கு வந்துட்டு வாங்கி கொடுத்தாப்புல. எதுக்காக அந்த சிலை எனக்கு வாங்கி கொடுத்தாப்புல, போன தடவை நாங்கள் வந்துட்டு போனப்போ வந்துட்டு கடைக்கு போனப்போ இந்த சிலை பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் இந்த சிலை எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த அருவா வந்துட்டு ரொம்ப வருஷமா எங்கள் அப்பா இருந்து இருக்குது. நான் அதாவது சப்போஸ் இந்த அருவா எப்போ வாங்கினா எனக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குது. இந்த அருவா வந்துட்டு நான் சின்ன பிள்ளையா அரைச்சுமா மாதிரி இருக்கும்போது நான் சபரிமலைக்கு போகும்போது சபரிமலையில இந்த அருவா வாங்கிட்டு வந்தோம். அந்த அருவா இது. இந்த கம்பு வந்துட்டு ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் இருக்குது. இது வந்து சாமிக்குரியதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு விநாயகர், அங்கிட்டு வந்துட்டு மீனாட்சி, இங்கிட்டு சாய்பாபா, இங்கிட்டு நம்ம இப்போ ரீசெண்டாக ஐயப்பனுக்கு மாலை போட்டுருக்கலாம், ஐயப்பன் போட்டு அங்கிட்டு முருகர், அந்த சாமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கிட்டு வந்துட்டு இது பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போனவங்களுக்கு தெரியும். இது வந்து குருவாயூர், கேரளாவில் குருவாயூரில் அங்கே அந்த கோயில் போனப்போ அங்கே வாங்கிட்டு வந்த ஃபோட்டோ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இது வந்துட்டு திருப்பதி, இவங்க வந்துட்டு விஷ்ணு, இவங்க வந்துட்டு ஓம் சக்தி, இங்கிட்டு வந்துட்டு பாதம்பரியா கோயில், நம்ம சிவகங்கையில் வந்து பாதம்பரியா கோயில் ரொம்ப ஃபேமஸ், அங்கே வாங்கினது. இது வந்துட்டு காமாட்சி அம்மன், மூங்கிலணை காமாட்சின்ட்டு இருக்கு தெரியுமா, அவங்கெல்லாம் இந்த இது சுவாமி அதே தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு போலாம் குட்டி குட்டி சிலை, இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வாங்கினது. இது வந்துட்டு நம்ம குலதெய்வம் கருப்பசாமி சிலை.
அது ரெண்டு இது ரெண்டு ஒன்று.
இங்கிட்டு அருவா. இந்த அருவா பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்துட்டு திருவிழாவில் வாங்கினேன், அது அழகா இருக்குன்னு வாங்கினேன். இது வந்துட்டு அதோட சேர்த்து வாங்கினது. இங்கிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா வாராகி, இங்கிட்டு விநாயகர், இங்கிட்டு வந்துட்டு சிவன், நந்தி, அப்புறம் அது சிவனுக்குரிய சூலாயுதம். இங்கிட்டு வந்து நம்ம காமாட்சி அம்மன். இது வந்துட்டு எங்க குலசாமி. இது வந்து அம்மாவுடைய குலசாமி காமாட்சி அம்மன். எனக்கு காமாட்சி அம்மன் ரொம்ப பிடிக்கும், அதனால காமாட்சி அம்மன். இங்கிட்டு வந்துட்டு வேலு முருகன், முருகனுக்கு ரெண்டு பக்கம் வேலும் அவங்களுடைய அந்த கொடி சேவர் கொடி. இங்கிட்டு வந்து மீனாட்சி, மதுரை மீனாட்சி. இங்கிட்டு வந்து குபேரர், லட்சுமி குபேரர், சிங்கிளான குபேரர்ல அந்த கிரீன் கலர் லட்சுமி குபேரர். இங்கிட்டு சிவன். அப்புறம் நம்ம இந்த மாதிரி அந்த சங்கு இங்கிட்டு ரெண்டு பக்கம் இருக்குது. நம்ம போன இப்போ தீபாவளிக்கு வந்துட்டு, தீபாவளிக்கா விநாயகர் சதுர்த்திக்கு இருக்கும்போது விநாயகர் வாங்கும்போது இந்த இது ரெண்டும் வந்துட்டு வாங்கினேன், அழகா இருந்தாங்க, அவங்க ரெண்டே வாங்கினேன். இது நம்ம வந்துட்டு வீட்டில் வந்துட்டு எப்பவுமே குலசாமிக்கு நேரம் வந்து குலசாமிக்கு செம்புல தண்ணி வச்சு பூஜை, குலதெய்வத்துக்குரியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேட்டிருப்பாங்க, ஒரு தடவை பார்த்துட்டு கேட்டாங்க ஒரு கமெண்ட்ல, இது என்ன கல் இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஸ்பெஷல் என்னன்னா பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து போர் போட்டோம். போர் போட்டப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு பூமியிலேருந்து வந்துட்டு உள்ளக்கிருந்து வெளில வந்தாங்க. இதை பார்க்கும்போது விநாயகர் மாதிரி இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால கால் படாத கல் இல்லையா அது, அதனால இந்த கல் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். அது விநாயகர் அவர். அப்புறம் இங்கிட்டு குபேரர் பானை. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு காசு, காயின்ஸு, கீழே வந்து பருப்பு, அடுத்து அரிசி. இது வந்து வீட்டில் இருக்க ரொம்ப நல்லது. இது வந்து வச்சோம்னா இதில் இருக்க எதுவும் குறைவில்லாமல் இருக்குன்ட்டு நம்ம ஐதீகம், அதனால அதை வச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மடப்புரத்து காளியம்மன், மடப்புரத்து காளி அன்னைக்கு கோயில் விழா கூட பார்த்துருப்பீங்க. அப்புறம் வந்துட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு லட்சுமி கலாட்சியம் உள்ள பொருட்கள் சில வந்துட்டு இது மருதாணி விதை ப்ளஸ் மணி குண்டுமணி சொல்லுவாங்களே, கண் பிள்ளை இருக்க அந்த இது வந்து லட்சுமி கலாட்சியம் உள்ள பொருட்கள் இதெல்லாம் வந்துட்டு வச்சிருக்கு.
அடுத்த வருஷம்
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு வந்து இது பற்றி சொல்லுவாங்கல்ல, அது பேர் எனக்கு தெரியல, ஆனால் அதை வச்சா நல்லது. இது வந்து உள்ளக்க வந்துட்டு லட்சுமி கலாட்சி உள்ள 5-7 பொருட்கள் இருக்குது. அதில் பச்சரிசி போட்டு வச்சிருக்கேன். அது அவ்வளோதான். இங்கிட்டு வந்து கோமாதா. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க அடுத்து வந்துட்டு இவங்க வந்து அன்னலட்சுமி. இங்கிட்டு வந்து குபேரர் பானைக்கு நேராக குபேரர் விளக்கு ஒன்று இருக்குது. என்னடா கலர் கலராக தெரியும் இருக்குன்னு பார்ப்பீங்க. குபேரருக்கு ஏற்ற வந்துட்டு இது குபேரருக்கு விளக்குனால இது பச்சை கலர் திரி. இது வந்துட்டு நம்ம அம்மனுங்களுக்குலாம் சேர்த்தனால ஒரு ரெட் கலர். இது நார்மலாக வந்து காமாட்சி விளக்கு. காமாட்சி விளக்கு ஒரு நாள் நிறையா கேட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் காமாட்சி விளக்கு வேறு மாதிரி இருக்கேன்னு கேட்டிருந்தீங்க. இது எங்கள் அம்மாவோட ஓட்டையாச்சு போயிடுச்சு. அதை போட்டதுக்கப்புறம் இது வாங்கி இது அழகாக இருந்துச்சு. அதனால் இந்த விளக்கு வாங்கினேன், நல்லாயிருக்கும். ஓகேயா. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வேறு என்ன இருக்குது? இது வந்துட்டு பச்சை கற்பூர விளக்கு. இது மேலே வந்துட்டு உள்ளக்க வந்துட்டு இருங்க நிமிஷம். உள்ளக்க திரி போட்டு விளக்கு ஏற்றணும். மேலே வந்துட்டு தண்ணி ஊற்றி பச்சை கற்பூரத்தை போட்டு நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். வேறு என்னன்னு இருக்குன்னா அதுக்கப்புறம் இங்கிட்ட ஒரு சும்மா வச்சு திரி வச்சிருக்கேன். இங்கிட்டு சும்மா பூஜை சாமான் இருக்கிறது. இங்கக்குள்ள வந்துட்டு சும்மா பூஜை சாமான் இருக்கிற வச்சிருக்கேன். இங்கக்குள்ள அது கோடு போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே ஒரு ரேக் வந்துட்டு இங்கிட்ட அடிக்கணும், அதனால அந்த கோடு போட்டு வச்சிருக்கோம் அளவுக்கு. சரி, இந்த குட்டி குட்டி ஜாமான்லாம் வந்து கீழே வச்சிடலாம்னு வச்சிருக்கோம். வேற பார்த்தீங்கன்னா வேற நம்ம ஸ்பெஷல் வந்து ஊதுபத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்திக்காக, ஊதுபத்தி வாசம் போகாமல் இருக்கும். இது வந்து ஊதுபத்தி. இது அடுத்து மேலே பார்த்தாச்சு, இது ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இதே நம்ம பூஜை ரூம்பு. அடுத்து வந்துட்டு மாலை, அவ்வளோதான், ஒன்றும் ரொம்பலாம் இல்லை. எதுக்கு நான் பூ போடாமல் இருக்கேன்னா, பூ போட்டால் அவ்வளோ சாமி ஃபேஸ் மறைஞ்சிரும், உங்களுக்கு தெரியாதனால பூ போடல. அடுத்து நான் போடணும். இப்போ போட்டுருவேன்.
அடுத்தது
போட்டதுக்கப்புறம் கேட்டேன். அதுக்கப்புறம் இந்த அச்சுமாவுடைய உண்டியல், இங்கிட்டு பவ்யோட உண்டியல், அதில் சில்லறை போட்டிருக்கேன். இது வந்து இன்னொன்று இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு பச்சை கற்பூரத்தில் வந்து இதில் வந்து இதுவும் ஆன்லைனில் ஒன்றும் அழகாக இருக்குல்ல. இது வந்துட்டு இதில் வந்து பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு இதில் மாட்டி விட்டுட்டு லைட் போட்டோம்னா இந்த லைட் எரியுதா, இதில் வந்து ஸ்மெல் நல்லா வரும். இப்போ பச்சை கற்பூரம் போடல, சாமி கும்பிட போட்டுக்கிறோம். பேச ஏதாச்சும்.
இது என்ன சாமி?
அது என்ன சாமி சொல்லுங்க?
இது என்ன சாமி?
அது வந்து விளக்கோட லட்சுமி.
விளக்கோட லட்சுமி இருக்குது. சரி,
எதுக்கு கலர் கலராக திரி போட்டிருக்கோம் சொல்லு. ஆமா நீ சொல்லு.
எதுக்கு?
இங்கே பார்த்தியா, இதை பச்சை கலர் திரி, இது சிவப்பு கலர் திரி, இதில் வெள்ளை கலர் திரி. எது போட்டிருக்கு?
நாங்கெல்லாம் ஒரே திரி தான் போட்டோம். நாங்கள் கலர் கலரெல்லாம் போடலை. நீங்கள் இதே கலர் கலராக போடுறீங்க. நாங்கள் வெள்ளையை தவிர வேறு எதுவும் போட்டதில்லை.
நாங்கள் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சாமியும் கலர்ஃபுல்லாக இருக்கணும், கலர் கலராக திரி போட்டிருக்கோம்.
சரி சரி.
அதுக்கடுத்து இதை கம்பெனி
வாழ்க வளமுடன், குடும்பத்துடன் வாழ்க வளமுடன்.
ஓகே, இப்போ வந்து சாமிக்கெல்லாம் பூ போட்டுட்டு அடுத்து நம்ம சாமி பார்க்கலாம். நம்ம சாமிக்கெல்லாம் பூ போடுவோம்.
இப்போ பூ கட் பண்ணி கேட்கலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்துட்டு வந்து இவ்வளோ பூ கிடைச்சிருக்கா.
சம்பளம் வாங்கினேன், சம்பளம் வாங்குது நமக்கு. சங்கரி
இது ஏன் கிடைச்சுன்னா வந்துட்டு இன்னைக்கு மழை பெஞ்சிச்சா பூ வாங்க போனேன்.
இப்போ கொடுது எனக்கு காசு காசு மண்டல் கட்டுறது அந்த பிள்ளை மண்டலுக்கு வீட்டில் ஒன்று பாவம்.
அப்போ ஒரு அம்மா வந்து இந்த வயசான அம்மா வந்துட்டு நான் 100 ரூபாய்க்கு பூ கேட்டேன், அவளையும் வச்சுக்கோங்க தந்து அப்படியே கொடுத்துட்டாங்க.
வீட்டில் ஒரு மண்டல் காசு எடுத்து வீட்டில் ஒன்று
ஓகேவா?
அது 100 ரூபாய்க்கு.
வச்சுருக்காங்க. அது காசு கொடுக்கணும், இந்த மாதிரி கேட்கணும்.
அங்கே ஷாப்பிங் மஹாலில் அது ஒன்று வாங்கினோம். ரேட்டு வந்து 300 ரூபா போட்டிருக்கு பார்த்தீங்களா? 300 ரூபா அது.
என்னை யாரா வாங்குவா? என்னை ஒரு நிமிஷம் வாங்க மாட்டாங்க.
ஷாப்பிங் மஹாலில் ஒன்றே வாங்கினோம் நாங்கள். ஆமாம், 300 ரூபா ரேட்டு கொடுத்தாங்க 300 ரூபாய்க்கு.
என்னைய வாங்கின 300 ரூபாய்க்கு எனக்கு கொடுத்தாங்க. ம்.
யோசிச்சு.
இதை நம்ம பாத்திரம் கழுவ சொல்லுவோமா? வா, பாத்திரம் போய் கழுவு வா.
பாத்திரம் கழுவுறதுக்கும் உங்களுக்கு வீட்டு வேலைக்கு தானே நீ வச்சிருக்கீங்க எல்லாரும்.
சாமிக்கு வந்து பூலாம் போட்டாச்சு. டன் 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 டன்.
புது சாமி நாங்க சிலை கீழே என்ன வச்சிருக்காங்க.
பாத்தீங்களா, எல்லா சாமிக்கும் வந்துட்டு எல்லாருக்கும் போட்டாச்சு.
ஆ காட்டு.
கீழே ஒரு ஐயப்பன் உட்காந்துருக்காரு. என்ன ஐயப்பன் ரொம்ப பொசிஷன் சரியில்லையே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் இல்ல, நம்ம சாமி கும்பிடுறது காட்டவே இல்லை. சாமி
சரணம் ஐயப்பா,
கன்னிப்புல கணபதியே
சரணம் ஐயப்பா.
ஏடி மழை. ஐயா, எப்படி அம்மா.